தத்விஷ்ணா பரமம் பதகம் ததா வசந்தி சூரயா திவேவ சக்ஷுரா ததா தத்விப்ராசா விபன்யவோ ஜாகிருவாகும் சஸ்வமிந்ததே விஷ்ணார்ய பரமம் பதம் பர்யாப்த்யானந்தராய சர்வஸ்லோமாதுயாத்திரமுத்தமர்பவதி சர்வஸ்யாப்தை சர்வசஜித்தை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி. ஹரி ஓம் ஹரி ஓம்.
ததேவம் விததா யஜ்ஞஸ்யாத்மா யஜமான ஸ்ரத்தாவத்னி சரீரமன்னவுரோபே
மாணி பர்விர்வேதசிகாருதயம் யோர்பக்காமாஜ்யம் மன்யத்பதோ பிராணமுத்காதா
ब्रह्म श्रोत्रमग्निर्यावत्रियते
सा दीक्षा यजन्त्यादियत्तिपतितस्य सोमवाणं
सप्रवर्ग्यो यन्मुखं ततः वनीयो यदस्य विज्ञानं
तज्जुहोति यत्सायं
प्रातर्यत्समिदो यत्सायं प्रातर्मध्यन्दिनं तथा
तानि सवनानि ये अहोरात्रे ये दर्शपूर्णमासौ
ये मासाश्च मासाश्च ते चातुर्मास्यानि अवरुन्धे पशुपन्था ये संवत्सरा च परिवत्सरा च ते हर्हणाः सर्ववेदगं वा एतच्चत्रं यन्मरणं तदवृत एतद्वै जरापर्यमग्निहोत्रकं सत्रं एवं
विद्वानुदकैरे प्रमीयते देवानामेव महिमानं गत्वा चन्द्रमसस्सायुज्यं गच्छत्येतो वै
दक्षिणे प्रमीयते पितॄणामेव
महिमानं गत्वा चन्द्रमसः गच्छत्येतो वै सूर्या चन्द्रमसो महिमानो ब्राह्मणो विद्वान् अभिजयति तस्मात् ब्रह्मणो महिमानमाप्नोति तस्मात् ब्रह्मणो महिमानमित्युपनिषत्।
सायुज्यं
ஹரி ஓம்.
சாதித்தருளாய்.
தளர்வின்றியே என்றும் எங்கும் பரந்த தனி முதல் ஞானம் ஒன்றாய் அலருடை ஐம்பலங்கர் எரிவரையாகில் அரியாகி நிற்கும் வளரொளீசனை மூர்த்தியை பூதங்கள் ஐந்தை இரு சுடரை கிளரொளி மாயனை கண்ணனை தாழ் பற்றி யான் ஒன்றும் கேடிலனே. தளர்வின்றியே என்றும் எங்கும் பரந்த தனி முதல் ஞானமுண்டாய் அளவுடை ஐம்புலன் அறிவாயாகில் அருவாகி நிற்கும்.
வளரொளி ஈசனை மூர்த்தியை பூதங்கள் ஐந்தை இரு சுடரை கிளரொளி மாயனை கண்ணனை தாழ் பற்றி யான் என்றும் கேடிலனே.
கேடில் வீழ்புகழ் கேசவனை குருகூர் சடகோபன் சொன்ன பாடலோர் ஆயிரத்தில் இவையோர் பத்தம் பயிற்ற வல்லார்க்கே.
அவன் நாடும் நகரமும் நன்கு உளங்காண நலநிலை ஊர்தி பண்ணி வீடும் பொருந்தி தன் மூவுலகும் தரும் ஒரு நாயகமே.
கேடில் வீழ்புகழ் கேசவனை குருகூர் சடகோபன் சொன்ன பாடல் ஓர் ஆயிரத்தில் இவையோர் பத்தும் பயிற்ற வல்லார்க்க.
அவன் நாடும் நகரமும் நன்குடன் காண நலனிடை ஊர்தி பண்ணி வீடும் பெருத்து தன் உலகுக்கும் தரும் ஒரு நாயகமே.
உயரமுடையவன் உயரவர மதுநிலம் அருளினம் எவனவன் அயர்வர அமரர்கள் தொழுது என் மகனே
அதிபதி அவனவன் பயனன்றாகிலும் பணங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான்.
பிராணனார்
புயலினார் பொழில்சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உன் நன்மைகள் கண்பய.
முயல்கின்றேன் அவன்
அன்பன் பயனன்றாயிலும் பாங்கல்லராயிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான்.
கல்லராயிலும் திருத்தி
முயலினார் பொழில்சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உன் தன்மை கண்பய.
முயல்கின்றேன் அவன் வாய்க்கலர் கண்பையே.
அன்பன் தன்னை அடைந்தவருக்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கை.
அன்பனாய் மதுரகவி சொன்னதொல் நம்புவார் மதி வைகுந்தம் காண்பினே.
அன்பன் தன்னை அடைந்தவருக்கெல்லாம் அன்பன் தென்குருகூர் நகர் நம்பிக்கை.
அன்பனாய் மதுரகவி சொன்னதொல் நம்புவார் மதி வைகுந்தம் காண்பினே.
கண்ணன் திருத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்ன பண
தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் பண நன்னி தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னைக்கும் அவதோறும் என்னாவுக்கே.
நன்னி தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னைக்கும் அவதோறும் என்னாவுக்கே.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலாடி நூறாயிரம் மல்லாண்டு தென்தோள் மணிவண்ணா உன் சேவடி திருக்காப்பு
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலாடி நூறாயிரம் பல்லாண்டு தென்தோள் மணிவண்ணா சேவடி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு
அடியோ ஓடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு
வடிவாய் வளமார்பினில் வாழுகின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார்
நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு
சுடராழியும் பல்லாண்டு படைவோர் முழங்கும்
வடிவார் முழங்கும்
அப்பாந்த சன்னியமும் பல்லாண்டு.
அப்பாந்த சன்னியமும் பல்லாண்டு.
காலே திவ்யாகித பராக்கிரம
ராமானுஜாய திவ்யாக்யா பரததாம
ராமானுஜா திவ்யாக்ஞா பிரவிவாசிரமுஜ்வல
யாமினி பூயா சாயிலோகைதிருடை
ஸ்ரீவண்ண ஸ்ரீரங்க ஸ்ரீவணபத்ருவாணிதினம் சம்வர்தயா.
ஸ்ரீரங்க
நமோ ராமானுஜாரியாய வேதாந்தார்த்த பிரதாயினே.
ஆத்ரே பத்மநாபாய உதாய
ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கிய பூஷண.
ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகா.
வாழிய ராமானுஜ பிள்ளான் மாதவகால் வாழ.
அனினேவாந்த குருவாழியவன்
மாறன் மறை ராமானுஜன் பாஷ்யமும் தேரும்படி உரைக்கும் சீர்
மனித பரவயம் வாய்க்க வந்தோன் வாழியே.
மண்ணுபுகழ் பூதூரான் மணமுகப்பான் வாழிய.
திருமங்கை ஹொக்க வந்தோன் வாழியே.
கலியனுரை குடிகொண்ட கருத்துடையான் வாழிய.
திருப்போன் வாழியே.
திருமலைமால் திருமணியாய் சிறக்க வந்தான் வாழிய.
பராதி தந்தருள்வோன் வாழியே.
செந்தமிழ் தோப்பல் திருவேங்கடவன் வாழிய.
நான்கோம் தான் வாழ் நான் மலர்கள் தான் வாழ.
மாநகரின் மாறன் மறை வாழ.
தோப்புள் வேதாந்த தேசிகனே வாழ தோப்புள் நிகமாந்தாச்சாரியன் வாழியவன் கோதிலா தான் மலரை கொண்டாடிக் கொண்டிருக்கோம்.
இன்னொரு நூற்றாண்டிரோ வாழியவன் பாதார விந்தமலர் தீதிலா நல்லதோர் திரள் சேதாமரே தாழினை வாழியே.
தாமரை
சேலை வாழி திருநாவியும் வாழியே.
துய்யமார்பம் பொறிநோலும் வாழியே.
புயமார்பும் பொறினாலும் வாழிய.
சுந்தர திருத்தோழினை கையமேந்தி முக்கோலும் வாழியே.
திருத்தோழினை வாழிய. கையமேந்திய முக்கோலும் வாழிய. கருணை பொங்கிய கண்ணினை வாழிய.
கருணை பொங்கிய கண்ணினை வாழியே. பொய்யில்லாத மணமாமணி புத்தி வாழி புகழ் வாழி வாழியே.
பொய்யில்லாத மணமாமணி புந்தி வாழி புகழ் வாழி வாழிய.
அரங்கனார் வாழ, சடகோபன் தந்தமனோர் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும்.
கடல் சூழ் மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் நூற்றாண்டு.